ஒரு முறை அக்பர் பீர்பாலின் நட்பின் விளைவாக இந்து மதம் சம்பந்தமாக ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். அப்போது கடவுள்கள் தொடர்ந்து அவதாரம் எடுப்பது பற்றி அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அக்பரை பொறுத்தவரையில் சந்தேகம் என்று வந்துவிட்டால் அவருக்கு பீர்பால் தான் நினைவுக்கு வருவார். அதனால் இம்முறையும் பீர்பாலை வரவழைத்தார். பீர்பாலும் அக்பர் முன்னால் சென்று நின்றார். அப்போது அக்பர் பீர்பாலிடம், கடவுள் கடவுளாக இருந்து கொண்டே உலக நிகழ்வுகளை கண்காணிக்க முடியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது அவர் ஏன் அவதாரம் எடுக்கிறார் என்று கேட்டார். அக்பர் இந்து மதத்தை ஆராய்வதைக் கண்டு பீர்பாலுக்கு ஒருவித சந்தோஷம்தான். எனினும் அக்பரின் இந்த கேள்விக்கு விடையளிக்க பீர்பாலுக்கு ஒரு நாள் அவகாசம் தேவைப்பட்டது. அந்த ஒரு நாள் அவகாசத்தை அக்பர் பீர்பாலுக்கு அளித்தார். மறுநாள் காலை விடிந்தது. அக்பருக்கு படகு சவாரி செய்ய வேண்டும் போல இருந்தது. உடனே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அக்பர், இளவரசர், மகாராணி, பீர்பால் ஆகிய நால்வரும் படகில் ஏறினர். மேலும் சில படகுகளில் சில வீரர்கள் ராஜ குடும்பத்தின் பாதுகாப்புக்காக புறப்பட்டனர். அந்த நீர்நிலையில் படகு மெல்ல நகரத் தொடங்கியது. முதல் முறையாக படகு சவாரி செய்த மகிழ்ச்சியில் இளவரசர் துள்ளி குதித்தார். படகு தடுமாறத் தொடங்கியது. எவ்வளவோ சொல்லியும் இளவரசர் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் அந்த நீர்நிலைக்குள் தடுமாறி விழுந்து விட்டார் இளவரசர். நீருக்குள் தத்தளித்துக் கொண்டிருந்த இளவரசரை கண்டவுடன் அனைவருக்கும் இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. மகாராணியோ அலறி துடித்தார். சட்டென்று சிறிதும் யோசிக்காமல் தண்ணீரில் குதித்தார் அக்பர். கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு இளவரசரை கரைக்கு கொண்டு வந்தார். அப்போதுதான் அங்கிருந்த எல்லோருக்குமே உயிர் வந்தது. பிறகு அரண்மனைக்கு சென்ற அக்பர் தன்னை தானே ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். மெல்ல நகர்ந்து தயக்கத்துடன் அவன் அருகே சென்று நின்றார் பீர்பால். அக்பர் சகஜ நிலைக்கு திரும்பியவுடன் அவரிடம் பீர்பால் ஒரு கேள்வியை கேட்டார். மதிப்பிற்குரிய அரசரே, நமது இளவரசர் தண்ணீருக்குள் விழுந்தபோது நம்மை சுற்றி பல வீரர்கள் இருந்தனர். அவர்களே நீரில் குதித்து இளவரசரை காப்பாற்றியிருக்க முடியும். ஆனாலும் நீங்கள் ஏன் குதித்தீர்கள் என்று கேட்டார் பீர்பால். ஆமாம், மற்ற பணிகள் என்றால் வீரர்களை அனுப்பலாம். ஆனால் இளவரசரின் உயிர் மிக முக்கியமானது. அதனால் இளவரசருக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் தந்தை என்ற முறையில் என்னால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை. எனவேதான் நானே குதித்து எனது பிள்ளையை காப்பாற்றினேன் என்றார் அக்பர். நேற்றைய தினம் தாங்கள் என்னிடம் கடவுள் அவதாரம் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்டீர்கள் அல்லவா? தற்போது அதற்கான விடை கிடைத்துவிட்டது என்றார் பீர்பால். அப்படியா, சொல்லுங்கள் பார்ப்போம் என்றார் அக்பர். பீர்பால் கூறத் தொடங்கினார். அரசே, மிகவும் சாதாரண காரியங்களை கடவுள் கண்காணிப்பார். ஆனால் அசாதாரணமான காரியங்களை நிகழ்த்த வேண்டுமென்றால் உடனடியாக அவதாரம் எடுத்து விடுவார். இளவரசரை காப்பாற்ற தாங்களே நீரில் குதித்ததை குதித்ததைப் போல என்றார் பீர்பால். பீர்பால் கொடுத்த இந்த விளக்கம் அக்பரை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தது. இவ்வாறாக அக்பருக்கான சந்தேகத்தை தீர்த்து வைத்தார் பீர்பால். நன்றி.